அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் பகவான் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று மீன ராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ராகு, சுக்கிரன், சூரியன் புதனோடு இணைகிறார். இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதை சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தை ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் துலாம் ராசியைச் சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பல கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போனாலும் கூட ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால சுக்கிரன் அவரோடு இணைந்திருப்பதால் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடைபெறக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியான சுக்கிரன் ஆறாம் இடத்தில் மறைவது எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதப்படுத்துவதையும் எதிர்பாராத விஷயங்கள் திடீரென்று உங்களுடைய வாழ்வில் நடந்து விடுவதையும் காட்டுவதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து உங்களுடைய தைரிய ராசியை பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய கஷ்டங்களை எதிர்கொள்ளும் தைரியத்தை தரக்கூடிய விதத்தில் கேது இருப்பதால் தெய்வ சிந்தனைகள் உங்களுக்கு பலன் தரும் விதத்தில் அமையுதுங்க. நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. ராசிக்கு உரியவன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் செலவுகள் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் இந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல கூடுதலாக கடன் வாங்க வைக்குங்க. கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி புதன் இணைவது நல்ல ஒரு நல்லதல்லங்க. தாய் வழி உறவு சிக்கல்களை காட்டுங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மிகவும் சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ராகுவினுடைய சேர் சனிக்கு ஏற்படுவதால குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் அஷ்டம ராசியில் குருவும் சப்தமத்தில் சூரியனும் சஞ்சரிப்பதால் மனதில் தவறான எண்ணங்களும் பழக்க வழக்கங்களும் கூடா நட்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல அமைதி நிறைந்த கூடா நட்பு ஏற்படக்கூடுங்க. அமைதி நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையை இவை பாதிக்கும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் உறவுகள்ல சற்று கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி உணர்ச்சிகளை தூண்டும் சுக்கிரனுடைய ராசி, உணர்ச்சிகளை தூண்டும் உணர்ச்சிகளை தூண்டும் சுக்கிரனுடைய வீடாகுங்க. பிறருடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். குறிப்பா குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வந்த நிலையில கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சியை அமைஞ்சிருக்கு. நண்பர்களுக்கு உதவி செய்ய ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. திருமண முயற்சிகள்ல வரன் அமைவது ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவானுடன் ராகுவும் இணைவதால் அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சக ஊழியர்களிடம் நிர்வாகத்தினரை பற்றி தவறாக பேச வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய பணிகள் உண்டு என்று இதர விஷயங்கள்ல இருந்து விலகி இருப்பது தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசியினர் தங்களுடைய பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. ஒரு சிறு தவறும் பெரிய பிரச்சனை விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனம் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. கிரக நிலைகளின்படி நிதி பற்றாக்குறை ஏற்படக்கூடுங்க. சக கூட்டாளிகளினாலும் சிரமங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை திடீரென்று உயர்வதால் உற்பத்தியை குறைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட இருக்குதுங்க. வர வேண்டிய பாக்கிகள் வசூலிப்பதில் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியங்க. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களினாலும் தொல்லைகள் ஏற்படக்கூடுங்க. நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். வெளிமாநில பயணங்களில் எதிர்பார்த்த அளவிற்கு ஆர்டர்கள் கிடைப்பது கிடைக்க இருக்குதுங்க. அதனால் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குது. இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.